பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 7 மற்றும் 8. கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அலகையை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிடம் இருந்து ஓடி போகும். கடவுளை அணுகிச் செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள், இரு மனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் வானக படைகளோடு நீர் எங்களை தேடி வந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களோடு மனமிட்டு பேசிக்கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய வாயில் இருந்து சொற்கள் வருவதற்கு முன்பாகவே எங்களுடைய கூக்குரலுக்கு நீர் பதில் தருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எந்த அளவுக்கு பரிசுத்தமாய் இருந்தீரோ அதே போல் நாங்களும் பரிசுத்தமாய் இருக்கவும் தந்தை கடவுளுக்கு உண்மையுள்ள பிள்ளைகளாக வாழ நீர் அனுதினமும் எங்களோடு வழி நடக்கின்றீர். நன்மை செய்ய கற்றுக் கொடுக்கின்றீர். நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அவற்றை செய்யாமல் இருந்தால் அது பாவம் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் கடந்து வந்து சொல்லி தருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலும் இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே, மண்ணுலகம் முழுவதும் உமது மாட்சியினால் நிரம்பி உள்ளது. எங்கு சென்றாலும் தகப்பனே, இயேசு என்கின்ற ஒரு நாமம் ஒழிக்கப்பட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் எழுப்பிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மனிதனுடைய உள்ளத்திற்காக கடவுள் ஏங்கி தவிக்கிறார்கள் என்றும் யாக்கோபு 4வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையில் நாங்கள் வாசிக்கின்றோம் தகப்பனே. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களை தேடி வரும் பொழுது நாங்கள் மகிழ்ச்சி கொள்ளுகின்றோம். எங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைகின்றோமே சுவாமி. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருமே இந்த உலகத்தில் பாவத்தில் விழுவது இயற்கையாய் இருக்கின்றது. எல்லோருமே பாவத்தில் விழுகிறார்கள் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் பாவத்தில் விழுந்து தங்களுடைய உடலை கரைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள் ஆண்டவரே. கற்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட அநேக பிள்ளைகள் அழித்து இருக்கிறார்கள். தன்னுடைய ஆண்டவரே கருவறையை அவர்கள் ஒரு கல்லறையாக மாற்றி இருக்கிறார்கள். அதற்கு துணை போன அநேக மருத்துவச்சிகள் உண்டு.
அநேக செவிலியர்கள் உண்டு, மருத்துவர்கள் உண்டு, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவை பாவம் என்று தெரிந்தும் கூட அப்படிப்பட்ட பாவங்களை செய்கிறார்கள், செய்ய மற்றவர்களை தூண்டுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. போலித்தனமாக மருத்துவம் பார்க்கிறவர்களை தொடுவீராக. பணத்திற்காக தன்னுடைய மருத்துவ தொழிலை விற்று கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பணம் மட்டுமே கருத்தாய் இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் அனைவரும் மனம் மாறி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. யாக்கோபு 4:10 வாசிக்கின்றோமே, ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்று. ஆம் தகப்பனே, இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தை உணர்ந்து கண்ணீரோடும் மார்போடு அடித்து கொண்டும் வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோர் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக, ஒவ்வொருவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. 2 குறிப்பேடு 7வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, வானத்தில் இருந்து அவர்களின் மன்றாட்டை கேட்டு அவர்களின் பாவங்களை மன்னிப்பேன் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, உமது பிள்ளைகளுடைய மன்றாட்டை கேட்டு அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து இந்த அருமையான நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் உருமாற்றிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. திருப்பாடல்கள் 62:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் முன்னிலையில் உங்கள் உள்ளத்தில் உள்ளதை திறந்து கொட்டுங்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, இதோ இந்த நாளிலே யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக உங்களுடைய நன்மையான செயல்களையும் தீமையான செயல்களையும் அறிக்கையிட்டு உள்ளத்தில் இருப்பவற்றை திறந்து கொட்டி ஜெபிக்கிறீர்களோ ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடுவதை உணர முடியும். என் ஆண்டவர் தாமே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நேரத்திலே தூய்மைப்படுத்திக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் ஏசாயா 49:16 சொன்னதுபடி, இதோ உள்ளங்கையில் நான் உங்களை பொறித்து வைத்திருக்கிறேன் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் உள்ளங்கையில் பொறித்து வைத்து முகம் முகமாய் அவர்களை பார்த்து கொண்டு இருக்கின்றீரே தகப்பனே. இந்த நேரத்திலும் அதிகாலையிலே எழுந்து என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி உமது ஆணி தழும்புள்ள கரத்தை பற்றி பிடித்து கொண்டு உமது ஆசீர்வாதத்திற்காக காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஜெபிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நான் ஜெபிக்க வேண்டும், என் ஆண்டவர் என்னுடைய ஜெப குரலை கேட்பார் என்று சொல்லி உமது திரு சமூகத்தில் நின்று மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யாரெல்லாம் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய ஆத்துமாவையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் பாவத்தை உணர்ந்து பாவ மன்னிப்பிற்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லோர் மீது மனம் இறங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
அதிகாலையிலே உம்மை அணுகி வந்திருக்கிறார்களே, அவர்கள் எல்லோருமே நிறைவான ஆசீர்வாதத்தோடு இருக்கவும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அருளையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வல்லமை மிக்க தெய்வமே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த அருமையான நேரத்திலும் கூட அனாதையாய் கைவிடப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடத்திலே ஆண்டு இருக்கக்கூடிய அனைத்து மன நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே எளிதாக உடைந்து போகக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முன்பாக தங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபித்து நீர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹாலாபா ஷரபா துராலாமா நீலாமா ஷராமா ஹாலாபா. ஆண்டவரே, உமது வல்லமையினால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நீர் பலப்படுத்திடுவீராக. பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் கொடுப்பீராக. இந்த நாளிலே என் ஆண்டவர் என்னை தொட்டார், என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்தார் என்று சொல்லி விசுவாச அறிக்கையிட்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவமனைக்கு போக முடியாமல் ஆண்டவரே கடைசி காலகட்டங்களில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ செலவுக்கு கையில் பணம் இல்லாதவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கையில் பணம் இல்லாதவர்களே, நீங்களும் என்னிடம் வாருங்கள் என்று எசாயா தீர்க்கதரிசி 55வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொன்னீரே. அதன்படி தகப்பனே, உம்மை தேடி நீர்நிலைகளுக்கு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இறைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தந்தையே, என் இயேசுவே, பரிசுத்த ஆவியான தெய்வமே, இந்த அருமையான நேரத்திலே நீங்கள் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் இரக்கத்தின் அன்னையே கன்னி மரியே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.